ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. முனீஸ்வர பெருமானின் பெருமை என்பது சுலபமாக விவரிக்க முடியாத பரம்பொருளின் வெகு நெருக்கமான வெளிப்பாடு. இவர் வெறும் ஒருவிதமான தேவதை அல்லர், பல வடிவங்களை பல பரிமாணங்களை தாங்கிய பரபரப்பான சக்தி. இவரை ஒருவருக்கு காவலனாக, இன்னொருவருக்கு நண்பனாக, இன்னொருவருக்கு தந்தையாக, ஒரு தாயின் பரிவுடனும் ஒரு வலிமையுடனும் அனைவரும் உணரலாம். முனீஸ்வரர் என்பதிலேயே ஒரு ஒளி உள்ளது, அது ஆழத்தில் எங்கோ நம்மை அணைத்து விட்ட உணர்வின் வெளிப்பாடு. வெறும் வாளும் அரிவாளும் ஏந்திய சண்டைத்திறன் கொண்ட தெய்வம் மட்டுமல்ல, முக்காலத்தையும் மூன்று உலகத்தையும் தாண்டி பார்க்கும் ஞானத்தின் வெளிச்சமும் கூட. இவர் அருளும் ஒரே பார்வையில் கூட ஒரு பக்தனின் கர்ம வினைகள் அழிந்து போவதுண்டு. இவரது சீற்றம் எவ்வளவு கொடியதோ அதைவிட சீரானது இவரது பரிவு. பக்தனின் கண்ணீர் இவரது கவனத்துக்கு நேரடியாக சென்று அவரை இயக்கக்கூடிய சக்தியாக மாறுகிறது. ஏனெனில் அவர் காக்கும் போது அவர் மனிதனாகவே இருக்கிறார், சுவாசிக்கும் பரம்பொருளாக. ஒருவர் சிந்தனையால் அழைக்கும்போது அவர் கோவிலின் கோபுரத்தில் இருந்து அல்ல, அந்த மனதிலிருந்தே பதிலளிக்கிறார். முனீஸ்வரர் என்பது கிராமமோ நகரமோ அல்ல, மனித உள்ளத்தின் எல்லை கடந்த பாதுகாப்பு. தீய சக்திகள், சூனியங்கள், சாபங்கள், நிழல்கள், கிரக தோஷங்கள் அனைத்தையும் உடைத்து வீழ்த்தும் வீரமே இவரது நிழல். அவரை பற்றி நினைத்தாலே சிலிர்க்க வைக்கும் அதீத சக்தி, வணங்கினால் உணர்ச்சி பெருக்கத்துடன் கண்ணீர் வர வைக்கும் அனுபவம். இவரது பெயரை மனதுக்குள் ஜபித்தாலும் இருண்ட மனதிற்கு வெளிச்சம் பிறக்கும். இவர் யாரிடமும் பகை கொள்ளக்கூடியவனல்ல, ஆனால் அநீதி வந்தால் யாராக இருந்தாலும் வாளை எடுக்கின்ற பரமதர்மக்காவலன். முனீஸ்வரர் என்பவர் பஞ்ச பூதங்களையும் மீறி இயங்கும் ஒரு ஈஸ்வர சக்தி. இவர் பெயரில் மட்டுமே ஒரு வாழ்க்கை முழுவதும் நிம்மதியுடன் போகும். முனீஸ்வர பக்தராக வாழ்வது என்பது ஒரு தெய்வத்திடம் வணங்குவது அல்ல, நம்மை விட நம்மை நன்றாக அறிந்த ஒளியுடன் நட்புறவு வைக்கிறதோடு சமம். இவர் மனதிற்குள் இருப்பவரை விட வெளியில் இருப்பவர் அல்லர். ஒரு தாயின் முகத்தைப் போல, ஒரு தந்தையின் உறுதியைப் போல, ஒரு நண்பனின் நெருக்கத்தைப் போல, இவர் எப்போது வேண்டுமானாலும் அழைக்கக்கூடிய பரம நண்பர். முனீஸ்வரர் என்பவர் மூவுலகங்களையும் படைத்தவரான எம்பெருமான் சிவபெருமானுடைய ஒரு அம்சமென்றாலும் பைத்தியம் பிடித்த போலி சீற்றமல்ல, பக்தனுக்காக உயிரும் கொடுக்கும் உறுதியான ஒரு ஆழமான உணர்வின் வெடிப்பு. இவர் தோன்றும் இடங்களில் வீதி சுத்தமும் நடக்கும், விழிப்புணர்வும் வரும். ஏனெனில் முனீஸ்வரர் எங்கு இருப்பாரோ அங்கு தீமை நுழையாது. இவரது பெருமை என்பதற்கு வர்ணம் இல்லை, மொழி இல்லை, ஆனால் பக்தரின் மனதில்தான் அதுவே புனிதமாக உணரப்படுகிறது. மனத்தில் ஒரு துக்கம், வீட்டில் ஒரு பிரச்சனை, உடலில் ஒரு நோய், எந்த நிலையிலும் இவர் பெயர் ஒரு மருந்தாகவே செயல்படுகிறது.
அந்த அளவுக்கு இவர் பரிசுத்தமாகவும் சக்தியுடனும் இருப்பவர். முனீஸ்வரர் வழிபாடு என்பது வெறும் ஒரு சமய செயல் அல்ல. அது நம் வாழ்க்கையின் உள்வழி, நம்மை நாமே உணர்ந்து கொள்ளும் வெளிச்சம். அவர் இருக்கும்போது ஒருபோதும் நம்மை தவிக்க வைக்க மாட்டார். பெருமை என்பதே குறைவாகிவிடும். ஏனெனில் அவருடைய எல்லையற்ற அருள் ஒரு வார்த்தையால் முடிவதில்லை. மழைதான் எப்போது பெய்யும் என்று சொல்ல முடியுமா? அதுபோலவே முனீஸ்வரரின் அருளும் அவருடைய கருணையும் அவருடைய வீரத்தும் ஒருவர் வாழ்நாளில் எப்போதும் எங்கு வேண்டுமானாலும் அனுபவிக்கக்கூடியது. ஒருவன் எத்தனை பெரும் பாவி என்றாலும் மனமாறினால் முனீஸ்வரர் நிச்சயம் மன்னிப்பார். அதே சமயம் ஒருவர் தர்மத்தை மீறினால் எத்தனை செல்வம் பலம் இருந்தாலும் அவரை காப்பாற்ற மாட்டார். இதுவே அவர் தர்மபடையில் நிற்கும் வீரதெய்வம் என்பதை சான்றிதழ் அளிக்கிறது. மழை போல், சூரிய ஒளி போல், காற்று போல் அவருடைய அருள் எப்போதும் நம்மை சூழ்ந்திருக்கும். நம்மால் உணர முடியுமானால் மட்டுமே நம்மை அவர் முழுமையாக காப்பார். அந்த உணர்வுக்கு பெயர் முனீஸ்வரர். முனீஸ்வர பெருமான் என்பது வெறும் ஒரு காப்பு தெய்வமாக மட்டும் புரிந்து கொள்வது பெருமையை குறைக்கும் செயலாகும். உண்மையில் அவர் எப்போதும் பக்தனின் அருகிலேயே இருப்பவர். காலதண்டனையால் பயமுறுத்தும் யமனை வாளால் வென்று உயிர்களை காக்கும் தர்மக்காவலன். முனீஸ்வரர் என்றால் முனிவனின் ஈஸ்வரன், ஞானத்திலும் வீரத்திலும் பாராட்டப்படும் தெய்வம். சிவனின் ஆணையால் இலகுவான உருவத்தில் பூமிக்கு வந்திருக்கும் இந்த தெய்வம் எளியவர்களது நட்சத்திரம் போல கருணை கொண்ட நெஞ்சமுடையவனாய் ஒருவர் முழுமனதுடன் அன்போடு வேண்டினால் உடனடியாக குரலளிப்பவர். வெறும் அபிஷேகம் தீபம் மட்டுமல்ல, உண்மையான பக்தியின் கனிவால் முனீஸ்வரர் தனது அருளை வழங்குகிறவர். துன்பத்தில் மாட்டியிருக்கும் பக்தரின் கண்களில் கண்ணீர் இருந்தால் அவர் வாளை எடுத்து தீமைக்கு எதிராக எழுவார். அதேபோல் அமைதியாக வாழும் ஒருவர் மனதிலுள்ள ஈரலை உணர்ந்தால் பரிவோடு அருகில் வந்து நிம்மதியை தருவார். இவரது பெருமை என்னவென்றால், எந்த ஒரு வேஷத்திலும் வேதத்தில் எழுதப்படாத இடத்திலும் கடவுள் என்னும் உயரிய நிலையை கடந்து மனிதனுக்கே நேர் ஒளியாக நின்றிருப்பதே. அவர் காட்டு முனீஸ்வரராகவும் காவல் முனீஸ்வரராகவும் கோவில் முனீஸ்வரராகவும் வீதி முனீஸ்வரராகவும் தோன்றினாலும் அவரிடம் காணப்படும் சக்தி ஒரே மாதிரி பக்தனுக்காக வாழும் தெய்வ சக்தி. வரலாற்றின் ஓரங்களில் வெறும் வீரர்களும் மன்னர்களும் தான் மக்கள் மனதில் நிலைத்திருக்க முடியவில்லை. ஆனால் முனீஸ்வரர் ஓர் உணர்வாகவும் பாதுகாப்பாகவும் பக்தியில் உறுதியாயும் நிறைந்திருக்கும் தெய்வமாக தலைமுறைகளை தாண்டி தொடர்ந்து வணங்கப்படுகிறார். முனீஸ்வர பெருமான் அந்த ஒரு பெயரே போதும் வலி கொண்டாருக்கு ஆறுதல், ஆபத்தில் இருப்பவருக்கு அரண், சோதனையில் உள்ளவருக்கு சக்தி, யாரிடமும் இல்லாத நிம்மதியை தேடும் உயிர்களுக்கு பரிசுத்தமான ஓர் புனித ஒளி.
அவர் பூரண பரம்பொருளின் ஒரு வடிவம், அதாவது சிவத்தின் திருமுகமுதலாக மக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், பிணிகள், சூனியங்கள், சாபங்கள் ஆகிய அனைத்தையும் அழிக்கும் சக்தி வாய்ந்த பரிகாரமாக அமைந்தவர். அவர் காலபைரவரின் அம்சம் என்றாலும் நம்மிடம் வரும் பைரவர் அல்ல, அதைவிட நம்மை நெருக்கமாக நேசிக்கும் பைரவர். உண்மையில் அவர் பக்தனை தண்டிப்பவர் அல்ல, தாங்கி பாதுகாப்பவர். அவரிடம் உரிமையோடு அழைக்கலாம், பிள்ளையாக கதறலாம், நண்பனாக கேட்டுக்கொள்ளலாம். காரணம், அவர் பக்தனுக்கே வசமாயிருப்பவர். சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த உலகத்தில் எந்த தெய்வமும் இதே மாதிரி உறவுப்புணர்வுடன் இருக்க முடியுமா? அதுவே முனீஸ்வர பெருமானின் முக்கியமான பெருமை. அவர் வெறும் ஆலயங்களில் சிறைப்பட்ட ஒரு பிம்பம் அல்ல. ஒவ்வொரு பக்தரின் வீட்டிலும் உள்ள உணர்வின் தீபம், பக்தியின் பரம உச்சி, அன்பின் ஆழமான உருவம், வீரத்தின் உயிருள்ள சின்னம், நம்மை நம்மைவிட நன்றாக அறிந்திருக்கும் பாதுகாவலர் இவரே முனீஸ்வர பெருமான். முனீஸ்வரர் என்றாலே நமக்குள் ஒரு அதீத நம்பிக்கையின் அலை எழுகிறது. அந்த நம்பிக்கைக்கு காரணம் அவரது மகிமை, அதாவது பக்தனோடு உயிரோடு இருப்பதுபோல் நடந்து கொள்வது. மற்ற தெய்வங்கள் சிலர் பரிகாரம், பூஜை, விரதம், மந்திரம் என்பவற்றின் வழியாகவே அருள் தருவார்கள். ஆனால் முனீஸ்வரர், அவரிடம் உண்மை மட்டும் இருந்தால் போதும். அவர் உள்ளங்கையில் படரும் வாளை போலவே அவர் திருவருள் நேரடியாக நம்மை அடையும். இரவு பன்னிரண்டு மணிக்கு அழைத்தாலும் வருவார், ஏனெனில் அவர் காலத்தை வென்றவர். தந்தையின் கண்களில் இருக்கும் கருணை, அண்ணனின் தோளில் இருக்கும் உறுதி, காவலரின் கையில் இருக்கும் ஆயுதம், இவை அனைத்தும் ஒரே உருவத்தில் இருக்கிறார் முனீஸ்வரர். இவர் பரம சிவனின் ஒளிக்கதிர், ஆனால் எல்லை கடந்து மனிதனோடு நடப்பவர். இவரை நாம் காவல்துறை தேவன் என்று அழைக்கும் முறை கிடைத்தது உண்மையை பொறுத்தவே ஏற்பட்டது. ஏனெனில் இவர் தான் மனித குலத்தின் முதல் காவலன். முனீஸ்வர பெருமானின் பெருமையில் முக்கியமானது அவரது விருப்பமே இல்லாமல் அவர் சேவைக்காக காத்திருப்பது. மற்ற தெய்வங்களை அழைக்கிறோம், முனீஸ்வரர் நம்மையே அழைக்கிறார். நான் உனக்கு இருக்கிறேன், நீ என்னை நம்புகிறாயா என்ற அந்த அமைதியான அழைப்புதான் நம் உள்ளத்தை உருக்கும். கிராமத்தில் பிறந்த யாரேனும் நம்மிடம் சொல்லும் உண்மை, நான் எதுவும் சொல்ல வேண்டாம், அவரிடம் கண்ணீர் விட்டேன், என் வாழ்க்கை மாற்றி விட்டார். இதுதான் அவருடைய பரிசுத்த தன்மை. முனீஸ்வர பெருமானிடம் செல்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் வார்த்தையில் இல்லை, அதுவும் ஒரு பேரன்பு. அந்த அன்புக்கேற்ப அவர் செயல் காட்டுகிறார். முனீஸ்வர பெருமான் என்றாலே அந்தந்த பக்தனின் வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் புரிந்து கொள்வதற்கு ஒரு அனுபவம் தேவைப்படும். ஒருவர் குழந்தையாக இருக்கும்போது முனீஸ்வரர் அவரை நோய்கள், பீதி ஆகியவற்றிலிருந்து காப்பாற்றுகிறார். வயதுக்கு வந்த பின்பு வாழ்க்கையின் சோதனைகள் வந்தபோது அவர் அந்த மனவலிமையாக கண்ணீரில் உதவி செய்கிறார்.
உடைமைகள் இல்லாமல் வீழ்ந்தால் கூட அவரிடம் நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையை மீண்டும் எழுப்பிச் செய்வது அவரது அருளின் விளைவே. அவர் செயல் புறமையானது இல்லை, நம்மை உட்புறம் மாற்றுகிறவர். அவரது பெருமை மற்றொரு விசாரணையில் மிக்கது. அவர் எதிலும் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. சில தெய்வங்கள் தண்டனை அளிக்கும் பாவ நியதியைச் செயல்படுத்துகிறார்கள். ஆனால் முனீஸ்வரர் மன்னிக்க கற்றிருக்கும் தெய்வம். நீ தவறான பாதையில் போனாலும் திரும்பி வரும்போது நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லும் தெய்வம் எதுவாக இருக்க முடியும்? அவர்தான் அந்த வகை. அவர் பக்தனை ஆணவமாக பார்க்க மாட்டார். வீழ்ந்தவரை பார்த்து தூக்கி எழுப்பும் அதிசய சக்தி கொண்டவர். அவருடைய பெருமை மனிதனாக வாழ்பவரை தெய்வமாக மாற்றும் உருட்டப்பட்ட இருண்ட பாதையில் ஒரு ஒளியாய் திகழ்வதுதான். முனீஸ்வர பெருமான் மிகக் கடுமையான தண்டனையையும் கொடுக்க தயாரானவர். ஆனால் ஒருபோதும் உண்மையான பக்தனை விலக்குவதில்லை. இப்படிப்பட்ட சக்தியின் முன் நாம் எதுவாக இருந்தாலும் அவர் நம்மை அன்புடன் ஏற்கின்றார். ஒருவரின் பிரார்த்தனையை அவர் கேட்பாரா என்ற சந்தேகம் தேவையில்லை. நம்மிடம் எந்த ஆடம்பர பூஜை இல்லையெனில் கூட நம் உள்ளத்தின் ஈரமான பாசத்திற்கே பதில் அளிக்கக்கூடிய பரம சக்தி முனீஸ்வரரிடம் உள்ளது. இதுவே அவரின் உயர்ந்த குணாதிசயம். பக்தனின் நிலையை பொருட்படுத்தாமல் அவருக்கேற்ற முறையில் அருள் வழங்குபவர். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.